Hi friends, welcome to simply lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அப்பம் செய்ய போகிறோம் அரிசி மாவில். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் வந்து இந்த டம்ளர் அளவில் நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அதுக்கு மேலே ஃபுல்லாக வர வரைக்கும் உளுந்து போட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா இதே டம்ளர் அளவில் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த வெல்லத்தை வந்து நான் லை தண்ணி ஊற்றி லைட்டாக ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து வடிகட்டுறதுக்காக காய்ச்சிட்டு இருக்கேன். அது கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம் அந்த அரிசி அரிசியை. அரிசி வந்து நான் ஜாரில் போட்டுட்டேன். இப்போ நீங்கள் வெல்லம் வந்து காய்ச்சாமல் அப்படியே போட போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு அப்புறமா அந்த வெல்லத்தை போட்டு மறுபடியும் அரைக்கணும். ஆனால் நான் இப்போ வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சி தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா மண் இருக்கும் அதில், அதனால வடிகட்டி ஊற்றலான்றதுக்காக காய்ச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணால், இதுக்கு தண்ணிக்கு பதில் அந்த வெல்லத்தையே ஊ வெல்லம் கா காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இப்போ வந்து நான் தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவின தேங்காவும் போடலாம். நான் வந்து கட் பண்ணி போடுறேன். நம்ம அரைக்க தான் போடுறோன்றதுனால நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் வெல்லம் வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுங்க, சூடாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அரைச்சிட்டு அப்புறம் வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு மறுபடியும் மீதி இருந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நான் நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வச்சு அதில் ஊற்றி காம ஊற்றி காமிக்கிறேன். மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுருக்க பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு குண்டு கரண்டி எடுத்து கொஞ்சமாக ஊற்றலாம். சென்டராக ஊற்றிடுங்க. அதுவே நல்லா உப்பி வரும். மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபுல்லாக வச்சுக்காதீங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும் அது. இப்போ பாருங்கள், மேலே உப்பி வருது பார்த்தீங்களா, நல்லா அதுமாரி உப்பி வரும். இப்போ வந்து நம்ம இந்த சைடு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்பம் சுட்டுட்டேன். இன்னும் பேலன்ஸ் சுட்டுட்ருக்கேன். இது வந்து நான் இப்போ சாமி கும்பிட்றதுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன் இந்த அப்பம். இது வந்து தைப்பூசத்துக்கு நான் செஞ்ச நல்லது. அதனால் சரி நம்ம சும்மா நான் நான் தைப்பூசம் நிறையெல்லாம் நான் ரொம்ப செஞ்சுலாம் கும்பிட்றது கிடையாது, சும்மா சாமிக்காக கொஞ்சமாக செஞ்சேன். இப்போ இதை வந்து நான் சாமி கும்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.